எந்த ஒரு அரசியல் பிரச்சனையும் மன்னிப்பு கேட்டுட்டா முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு மன்னிப்புனால இப்ப புதிய புதிய பிரச்சனைகள் உருவாக்கிட்டு இருக்கு. அன்னபூர்ணா விஷயத்துல அன்னபூர்ணா ஹோட்டலோட நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை நேரில் சந்தித்து மன்னிப்பு கேட்ட வீடியோ இன்னைக்கு முழுக்க வைரல் ஆயிட்டு இருந்தது. அந்த மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகு பிஜேபியோட மாநில தலைவர் annamalai லண்டன்ல இருந்து அன்னபூர்ணா சீனிவாசன் நான் பேசிட்டேன், அவருக்கு அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்க கூடாது, பிஜேபி இந்த வீடியோவை வெளியிட்டு இருக்க கூடாது, பிஜேபி சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அன்னபூர்ணா சீனிவாசன் வந்து தமிழக பிசினஸோட ஒரு தூண், அவருக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி annamalai மன்னிப்பு கேட்கிறார். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அன்னபூர்ணாவோட அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு வருது. அது என்ன பதிவுன்னா, அன்னபூர்ணா சீனிவாசன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஜிஎஸ்டி வரியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி பேசும்போது எந்த உதாரணத்தை மேற்கோள் காட்டி பேசினாரோ, அதாவது பண்ணுக்கு ஜிஎஸ்டி இல்ல, கிரீமுக்கு ஜிஎஸ்டி இருக்கு, இது ரெண்டையும் சேர்த்து கிரீம் பன் அப்படின்னு ஒண்ணு விற்பனை செஞ்சோம்னா அதுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி இருக்கு, அதனால வரவங்க எல்லாம் பண்ணு தனியாகவும் கிரீம் தனியாகவும் கேட்கறாங்க அப்படின்னு நகைச்சுவையா பேசியிருந்தார். அதே கிரீம் பண்ணுக்கான ஒரு விளம்பரத்தை வெளியிட்டிருக்காங்க அன்னபூர்ணாவோட அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளம். அதுல ஒரு ஹேஷ்டேகையும் மென்ஷன் பண்ணிருக்காங்க, அது ஸ்டாண்ட் வித் அன்னபூர்ணா அப்படின்னு. ஒரு பக்கம் அன்னபூர்ணா சீனிவாசன் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு, இன்னொரு பக்கம் annamalai மன்னிப்பு கேட்கிறாரு, இன்னொரு பக்கம் ஸ்டாண்ட் வித் அன்னபூர்ணா அப்படிங்கிற ஹேஷ்டேக அன்னபூர்ணாவோட அபிஷியல் தலைமை வெளியிடுது. இதுவரைக்கும், அதாவது இந்த சம்பவங்கள் நடந்து நேற்றும் நடந்திருக்கு, நேற்று மாலை தான் அவர் மன்னிப்பு கேட்ட வீடியோ வெளியாயிடுச்சு. இந்த இன்று காலையிலிருந்து இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க வரைக்கும் அன்னபூர்ணா சீனிவாசன் எந்த ஒரு ஊடகத்துக்கும் தன்னுடைய விளக்கத்தை கொடுக்கல. அவர் உண்மையாகவே வருந்தி அந்த மன்னிப்பு கேட்டிருந்தார்னா அவர் வெளியிலையும் ஊடகத்திலையும் வந்து அந்த மன்னிப்பு சொல்லியிருப்பார். ஆமா, நான் தான் மன்னிப்பு கேட்டேன், வருத்தம் அடைந்தேன், அதனால மன்னிப்பு கேட்டேன் அப்படிங்கிற விவரத்தை ஊடகங்கள்லயும் அவர் சொல்லியிருப்பார். ஆனா பல்வேறு ஊடகங்களும் அவர்கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் அன்னபூர்ணா சீனிவாசனை எந்த ஊடகத்தாலையும் கான்டாக்ட் பண்ணவே முடியல. இன்னொரு பக்கம் vanathi srinivasan என்ன சொல்றாங்கன்னா, இது இந்தியா கூட்டணி தான் திருப்பி விட்டுடுச்சு, திருத்து சொல்றாங்க எல்லாத்தையும். அவர் தானாகவே முன் வந்து மன்னிப்பு கேட்டாரு. அவர் செய்த அந்த ஜிஎஸ்டி மீதான விமர்சனம் அப்படிங்கிறது வந்து சரியான முறையில இல்ல. அதனால வருத்தத்துல இருந்த அவரு காலையில ஏழு மணில இருந்து போன் பண்ணிட்டே இருந்தாரு. காலையில நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து மன்னிப்பு கேட்டுட்டாரு. இவ்வளவுதான் நடந்துச்சு. இதை எதிர்கட்சிகள் ஊதி பெருசாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை vanathi srinivasan வச்சாங்க. என்ன கேள்வினா, அவரும் ஒரு பொதுவெளியில ஜிஎஸ்டி குறித்தான கருத்து கேட்பு கூட்டத்தில் தான் பேசுறாரு. ஜிஎஸ்டியில இருக்கக்கூடிய அவருடைய விமர்சனத்தை சொல்றாரு. அவருடைய விமர்சனம் அப்படிங்கிறது வந்து நகைச்சுவையா இருந்துச்சு. அந்த பாணி, அவருடைய பேச்சு பாணியே அப்படிதான் இருந்துச்சு. அதற்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் சரி, வானதி ஸ்ரீனிவாசனும் சரி குலுங்கி குலுங்கி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு பிறகு அதை வச்சு நிர்மலா சீதாராமனை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதை வச்சு பிஜேபியை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கறது அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு பிறகு அவரை மிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க அப்படின்னு எதிர்கட்சி தரப்புல சொல்லப்படுது. இங்க என்னென்ன கேள்விகள் எழுதுனா, ஒருவேளை அவராவே மனம் திருந்தி வருத்தப்பட்டு அந்த மன்னிப்பை கேட்டிருந்தாருன்னா அந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த வீடியோ ஏன் ரெக்கார்ட் செய்யப்பட்டுச்சு? ஏன்னா எந்த ஒரு ஊடகத்துக்கும் அங்க அனுமதி இல்லை. பிஜேபியிலிருந்து தான் ஒருவர் வந்து அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ ஏன் வெளியிடப்பட்டுச்சு? ஒருவேளை பிஜேபி அதை வெளியிடலைன்னா annamalai ஏன் ஓடி வந்து மன்னிப்பு கேட்கிறார்? வானதி ஸ்ரீனிவாசனுக்கும் annamalai க்கும் இருக்கக்கூடிய அரசியல் பிரச்சனைகள், அவர்கள் இருவருக்கும் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் இப்படி வீடியோ வடிவுல வெளியாகி இருக்கா அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் இது வழியா எழுது. இந்த இடைப்பட்ட காலத்துல இங்கே ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய h raja இதை பத்தி இது வரைக்கும் வாயை திறக்கல. இந்த இடத்துல, அதாவது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் vanathi srinivasan ஒரு பக்கம் ஹோல்டுல இருக்காங்க பிஜேபிக்கு, இன்னொரு பக்கம் annamalai ஹோல்டு எடுத்திருக்காரு. ஆனா h raja சீன்லயே இல்லை. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற வரைக்கும் h raja இதை பத்தி எந்த கருத்தும் தெரிவிக்கல. இதற்கு பிறகு ஏதாவது தெரிவிச்சிருக்காரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அன்னபூர்ணா சீனிவாசன் மன்னிப்பு கேட்டுட்டார் அப்படிங்கிற வீடியோ வெளியாகி இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் அவர் ஊடகத்தை சந்திக்கல, எந்தவித அறிக்கையும் வெளியிடல. ஸ்டாண்ட் வித் அன்னபூர்ணா அப்படிங்கிற ஹேஷ்டேக் ஒரு பக்கம் அன்னபூர்ணாவோட அபிஷியல் சைட்ல இருந்தே வருது, அபிஷியல் பேஜ்ல இருந்தே வருது. அன்னபூர்ணா சீனிவாசன் ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் அப்படின்னு vanathi srinivasan ஒரு பக்கம் சொல்றாங்க. அந்த நிலைப்பாட்டிலிருந்து சீனிவாசன் வெளியேறி தனது கோபத்தை ஸ்டாண்ட் வித் அன்னபூர்ணா அப்படிங்கிற ஹேஷ்டேக்கின் மூலமா வெளிப்படுத்துறாரா, அல்லது பிரஸ் யாரையும் சந்திக்காம இது பெரிய விவாதமாகட்டும் அப்படிங்கிறதுக்காக காத்திருக்கிறாரா, காத்திருந்து தனது கோபத்தை வெளிப்படுத்துறாரா அப்படிங்கிறதுலாம் இனிமேல் தான் தெரிய வரும். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஏகே பாலிடிக்ஸ்ல இன்னும் நிறைய அரசியல் சார்ந்த காணொலிகள் வெளியே வர இருக்கு. ஏகே பாலிடிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. நன்றி.